ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான சாமி ஆட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மகா கும்பாபிஷேகம். இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம்.
நாங்கள் இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நான் வீடியோவில் எல்லாரையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
அதாவது சொல்லிடுறேன், எங்கள் அம்மாவோட அப்பாவோட குலதெய்வம் இது. அதாவது என் தாய் மாமா வீட்டு குலதெய்வம்.
ஆமாம்,
அங்கே தான் சாமி கும்பிட்றோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட குலதெய்வமும் இதிலே இருக்குது. அந்த ஸ்டோரி வந்து பெரிய ஸ்டோரியில் உங்களுக்கு புரியாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இவங்களோட வீட்டில் தான் இருந்தோம். கரெக்டாக இது வந்து கம்மங்காட்டுக்கு இல்லை, இந்த அக்காட்ட நேத்தான் மீட் பண்ணோம். ஆனால் உடனே வந்து எங்களை வந்து வீட்டில் வந்து வந்து தங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக தங்க முடியலனாலும் வந்து கிளம்பி இங்கேருந்தான் கிளம்பி இப்போ நாங்கள் போகிறோம். இதுதான் அவங்களோட வீடு. நேற்று வந்து அதே மாதிரி தான் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்த உடனே டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
நம்மளோட அம்மா குட்டிஸ்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஒரு 10 நிமிஷம் கூட நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம்.
ம்,
நாங்கள் போயிட்டு வரக்குள்ளே காஃபி போட்டு தம்பிக்கு பால் போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
தம்பிக்கு பால், அதுவும் வந்து நாட்டுப்பால். ம்,
அந்த சிஸ்டர் பேர் கூட கேட்கல நாங்கள்.
வருவாங்க, இன்றைக்கி வருவாங்க.
இன்னைக்கு கண்டிப்பாக கேட்டுருணும் நேமு. இந்த சிஸ்டர் பேரும் எனக்கு இன்னும் தெரியல, நான் கேட்டு வரேன்.
வந்து இங்கே தான் உங்கள் வீட்டிலலாம் குளிச்சுட்டு
இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி இவ்வளோ மேக்கப் பண்ணி தூங்கிட்டோம்.
கார்லேயே தூங்கிட்டோம். கோயில்லையே தூங்கிட்டேன்.
இல்லை, நான் இன்னும் தூங்கவே இல்லை, என் கண்ணில் தூக்கம் இருக்குது.
நீ தூங்காது, அது உன் கொழுப்பு அது.
சரி, நம்ம தான் அந்த நாடகம் ரெடி பண்ணியிருக்கோம், இப்போ நம்மளே படுத்து தூங்கினா நல்லாவா இருக்கும்?
நான் இன்னைக்கு ஊருக்கு போகணும், அதனால் வந்து வண்டி ஓட்டேன்னா அதுக்காக நான் தூங்கிட்டேன். அப்படி இருந்துமே தூக்கம் அப்படியே சொக்குது ஒரு மாதிரி.
இந்த மாதிரி வந்து உள்ளங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்கன்றதுக்காக தான் அந்த வீடியோவே எடுத்தேன்.
உண்மையிலே வந்து யாருன்னே தெரியாமல் வந்து வீட்டுக்குள்ளே
ஒரு நிமிஷம் தான் பார்த்துருக்கோம் நாங்கள், ஒரே நிமிஷம் தான். அப்போ மட்டும் தான் பார்த்து செல்ஃபி எடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஃபோன் பண்ண உடனே வாங்க சிஸ்டர், நான் மட்டும் தான் சிஸ்டர் இருக்கேன்னு சொல்லி
விடிய காலையிலே ஃபோன் அடிக்கும்போதே வாங்கன்ட்டாங்க. சரி குளிச்சுட்டு அப்படியே
எங்களுக்காக வேகமாக எந்திரிச்சு டீ போட்டு கொடுத்து எங்களுக்கு. ஓகே, சூப்பர் ஸ்வீட் ஹார்ட் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஓகே முகடீஸ், இப்போ நாங்கள் கோயில் கிளம்பிட்டு உள்ளே போய் என்ன நடக்குதுன்றதை காமிக்கிறோம். வாங்க போகலாம்.
இட்டு வரும் திருக்கழுக்கு முனியையாவுக்கு 7 லட்சம் பொம்பருமை. வாழ மரம் மைதானமா வாழைப்பூ வகை புடிச்சு வாராரே ஐயனாரே. பாப்பார பொண்ணுல வார்த்தை வந்து கொண்டு காரியவா பந்து கொண்ட மேல இருக்க ஆயாளுக்கு பணப்பகல பொண்ணால. தோணுதே தோணுதா ஆத்தாளுக்கு தோமால தோணுத மிங்கை சந்தனமா மோதிரமா தோணுத. கொண்டே மனம் பெருமை ஆத்தாளுக்கு கொண்டாலே பொம்பெருமை இழந்ததல வர மாறிக்கு 7 லட்சம் பொம்பெருமை ஐயரே. ஆயாளுக்கு 7 லட்சம் பொம்பெருமை தோணுதே தோணுதே தோமாலே தோணுதே மிங்கை சந்தனமா ஆயாளுக்கு மோதிரமே தோணுதே.
ஏய், என்ன எடுக்கிற? இந்தா தெரியுதுல.
யாரும் தரிசனம் பார்க்க முடியாது, கொஞ்சம் கோச்சுக்காம எல்லாரும் அப்படியே கொஞ்சம் ஸ்டெப்ல இறங்கி வாங்க. கும்பாபிஷேகம் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும், கொஞ்சம் எல்லாரும் வாங்க. தரிசனம் கீழே நின்று பார்க்கலாம், விமானம் தெரியாது, கீழே வாங்க எல்லாரும், கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. தஸ்மாஹ ஜாதா ஜாவஜஹ யத்புருஷம் திருடதோஹ. ஐயா இருக்கிறவங்க எல்லாம் இங்க பாருங்க, இந்த மேல நிக்கிற ஒரு நிமிஷம் அனைவரும் கருட தரிசனம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தாய்மார்கள் உதவி போடுமாறு கேட்டுக்கொண்டு ஆலயத்திற்கு மேலாக விமானத்திற்கு நேராக கருட பகவானின் தரிசனமானது நமக்கெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. தாய்மார்கள் உதவி போடுமாறு கேட்டுக்கொண்டு இன்னும் சில வினாடி நிமிடங்களில் நாமெல்லாம் எதிர்பார்த்த லக்கணமானது நெருங்கிவிட்டது. மணியானது 10 மணி ஆகுவதற்கு இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கின்றது. ஆகவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ,
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நாராயணாய. தீபாராதனை பண்ணதுக்கு அப்புறம் தீர்த்தம் தெளிக்கலாம். கொஞ்சம் இருங்க. தீபாராதனை பண்ணதுக்கு அப்புறம் தீர்த்தம் தெளிக்கலாம். இருங்க. தீபாராதனை பண்ணதுக்கு அப்புறம் தெளிக்கலாம். இருங்க. தீபா.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் அங்கே அவ்வளோ வீடியோ எடுத்திருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படின்னா நம்ம நிறைய வெளியே போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இது ஒரு vlog மாதிரி எடுத்திருக்கோம், கொஞ்சம் குட்டி குட்டி கிளிப்பாக எடுத்திருக்கோம். ஸோ நல்லபடியாக நம்ம முடிஞ்சு கும்பாபிஷேகம் போட்டு தீர்த்த தண்ணி வாங்கி தலையில் தெளிச்சிட்டு அந்த இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாகவே முடிஞ்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஒரு பெரிய vlog-ஆ எடுக்க முடியல, சரியான வெயில். அதனால இந்த நல்ல ஒரு பெரிய vlog-ஆ எடுக்க முடியலன்ற ஒரு குட்டி கவலை எனக்கு இருக்குது. ஆனால் வெயில் அங்கே இருக்க முடியல. ஷெட்டு அந்த மாதிரி கொட்டகை எதுவுமே வந்து போடாதனால வெயில் சுத்தமாக இருக்கவே முடியல. நெக்ஸ்ட்டு 48வது நாள் பூஜைலாம் நடத்துவாங்க. அப்போ கண்டிப்பாக நாங்கள் போவோம், போகாமல் இருக்க மாட்டோம். ஏன்னா அப்பாவோட குலதெய்வம் இருக்கு இல்லையா, அதுக்காக கண்டிப்பாக போவோம். அதுக்கடுத்து நம்ம வந்து அங்கே அப்போ வந்து கெடா வெட்டு அந்த மாதிரிலாம் வைப்பாங்கன்னு நினைக்கிற சம்திங் தெரியல எனக்கு. அதை நான் வந்து 48வது நாள் பூஜையில் சொல்கிறேன். அடுத்து நாங்கள் வந்து நைட்டு ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம்.
எங்கே போகிறோம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். திருநெல்வேலி தான் போகிறோம். ஆனால் எத்தனை மணிக்கு கிளம்புறோம், எப்போ கிளம்புறோம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ படுத்தா எப்போ எந்திரிக்கிறோம்னு தெரில. ஏன்னா நான் வந்து ஃபுல் டே தூங்கவே இல்லை. என்னோடய கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால் நான் படுத்தேன்னா எந்திரிப்பேனான்றே தெரில. கார்லேயுமே தூங்கி தூங்கி விழுந்து தூங்க முடியல. ஏன்னா பின்னாடி உட்காந்ததுனால தூங்கவே முடியல. கழுத்துலாம் வலிச்சிடுறா, தூங்க முடியல. அதனால தூங்கி தூங்கி லைட்டாக தூங்கிட்டு தான் வந்தேன். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி கிளிப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சாமி ஆடுறது அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நான் வந்து ஒருத்தவங்களுக்கு காமிச்சிருப்பேன் இல்லையா, ஒரு வீடை காமிச்சு இவங்களுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னேன். அவங்க பேர் ஆக்சுவலி சுகன்யா. அந்த அக்கா பேர் எங்களுக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட பேருன்னு கூட சொல்லலாம். சுகன்யான்றது என்ன, சுகன்யா அப்படின்னாலே எங்கள் அக்கா ஞாபகம் தான் வரும். ஓகே தான். எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபாக அந்த ஒரு நிமிஷம் பார்த்துட்டு எங்களுக்கு
இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து விடிய காலைல ரூம் புக் பண்ணியிருப்போம். ஆனால் புதுவையில் போய் குளிச்சு கிழிச்சிட்டு.
ரூம் புக் பண்ணியிருப்போம். இல்லைன்னா ரெண்டாவது பட்சம் கீரமங்கலத்துக்கு போயிருக்க பிளான் இருந்துச்சு.
ஆமாம்.
இல்லைன்னா வந்து சிண்டோட அம்மாச்சி வீட்டுக்கு போகிற பிளான் இருந்துச்சு. எல்லா பிளானுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஒரே ஒரு ஃபோனில் நீங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகணும் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஒரு நிமிஷத்தில் பார்த்து நம்ம யார் என்னன்னே தெரியாமல் நம்மளை வீட்டுக்கு வர சொல்லி நம்மளை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க பேர் கேட்கவும் திருப்பி மறந்துட்டேன். நான் செகண்ட் டைம் பார்த்தேன். அவங்க எங்களுக்கு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்து, தம்பிக்கு பால் கொடுத்து, பிஸ்கட் கொடுத்து, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஃபேமிலி நம்மளுக்கு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். சுகன்யா அக்கா அந்த அக்கா பேர் தெரியும், கேட்டேன். உங்கள் பேர் நான் கேட்க மறந்துட்டேன் சிஸ்டர், மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் நேம் என்னென்னு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கீங்க, இருந்துகிட்டே இருங்க. சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அவங்க இன்னொருத்தர் சொன்னது என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் இங்கே வந்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சுகன்யா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளோட சொந்த அப்பாவோட சொந்த பூர்வீகமான ஊரில் நம்மளுக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சு. ஏன்னா அங்கே வீடே இல்லை யாருக்குமே, எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே அங்கே வீடு கிடையாது. ஒரு வீடு இருக்குது, நம்ம சொந்தம்னு சொந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வீடு இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான ஒரு vlogல உங்களை வந்து சந்திக்கிறேன். ஆமாம், பாய் சொல்லிடு. பாய்.